வணக்கம். நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்ஸில் நம்ம புதுசாக இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர் ப்ரைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ரைஸஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது க்யூட்டான ஹேண்டியாக நம்ம சொல்லுவோம். நம்ம ஆரத்தி காமிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது தீபம் போடுறதுக்காக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக இந்த விளக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு பாவை விளக்கு மாதிரி இருக்கக்கூடியது, கை குப்பி அழகாக இருக்கும். ஸோ இந்த விளக்கு நீங்கள் தனியாக கூட ஏற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா பேராக கூட வாங்கி நீங்கள் ஏற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் வந்து 350 கிராம்ஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப வெயிட்டு தான், ஆன்டிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சங்கு இல்லைன்னா நம்ம ஃபிஷ் கைண்ட் லேம்புன்னு நம்ம சொல்லுவோம். ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் மைன்யூட் ஒர்க் இருக்குது. என்னென்னா ஒரு யானையுடைய கண் மாதிரியும் யானை விளக்கு மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு தீபம் தான். ஸோ இதனுடைய ப்ரைஸும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேங்கோ லேம்ப்பு, நல்லா ஹெவி வெயிட் இருக்கக்கூடியது. இதனுடைய ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. விளக்கு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பப்படி நம்ம ஏற்றி வைத்து நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நிலவாசல்லையாக இருக்கட்டும், எல்லாமே ஏற்றக்கூடியது தான். ஸோ ஒவ்வொரு விளக்குமே ஒவ்வொரு டிசைனில் அவ்வளோ க்யூட்டாக அண்ட் ஹெவி வெயிட். நான் காமிக்கிற ஒவ்வொரு விளக்குமே லைட் வெயிட் கிடையாதுங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம்ஸ் வரைக்கும் வெயிட் இருக்கக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம லக்ஷ்மி விளக்கு நம்ம சொல்லுவோம். ஸோ ரெண்டு யானைகளோடு இருக்கக்கூடியது. இதோடைய கை வேலைப்பாடுகளே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஆன்டிக் விளக்கு இதெல்லாம். ஸோ ஒவ்வொரு விளக்குமே வந்து நகாஸ் வேலைப்பாடுகள் செய்து தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த விளக்கும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் இதோடைய ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விளக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் வந்து நல்லாயிருக்கும் பார்க்கவே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மாட விளக்கு. நம்ம பிராஸில் நிறைய பேர் வந்து மாட விளக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வந்தது தான் இந்த மாட விளக்கு. க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ ஹெவி வெயிட் இருக்கக்கூடியது, கொஞ்சம் கவனமாக கையாளணும், அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அண்ட் நீங்கள் இந்த மாட விளக்குக்கு நீங்கள் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டினீங்க அப்படின்னா it's not safe to use. So நீங்கள் வந்து ஆணி அடித்து தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாட விளக்கு வந்து நீங்கள் பேராகவும் வாங்கிக்கலாம், சிங்கிள் காம்போவும் வாங்கிக்கலாம். சின்ன சின்ன மைன்யூட் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்பக விருட்சம் மரம். ஸோ கற்பக விருட்சம் மரம் பார்த்திங்கன்னா வெறும் மரம் மட்டுமும் இருக்குது. அண்ட் மரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஒரு க்யூட்டான அகல் விளக்கும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கற்பக விருட்சம் பற்றி நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ இதை பற்றி நம்ம ஸ்பெஷலாக சொல்லணுன்னா This gives a positive vibration in your home. So and வெல்த்துக்கும் வந்து நல்ல சப்போர்ட் பண்ணுது இந்த விளக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கற்பக விருட்சம் வித் விளக்கோட பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த விளக்கும் இப்போ நிறைய ஸ்டாக் இருக்குது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய லக்ஷ்ணம் ஸ்டோரில் ரொம்ப வருஷமாக கொடுத்துட்ருக்கிறது தான் இந்த மாட விளக்கு. கொஞ்சம் பெரிய சைஸில் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ உங்களுக்காக இந்த பெரிய சைஸ் மாட விளக்கு இப்போ நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் இருக்குது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அழகாக நம்ம விளக்கு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை விநாயகர் அப்படி இல்லை மகாலட்சுமி இவங்கெல்லாம் அமர வைக்கிறதுக்கு அழகான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி 3 கால் வச்சுருக்கோம். ஸோ இது பிராஸில் இருக்கக்கூடியது. 3 கால் வச்சு அழகாக மயில் போட்ட ஒரு ஸ்டாண்டு. ஸோ நீங்கள் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம், பேராகவும் வாங்கிக்கலாம். நல்லா வெயிட் இருக்கக்கூடியது. ரொம்ப வருஷம் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை சாமான் இல்லையா? ஸோ அதனால் பார்த்து பார்த்து நான் ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் உங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். ஸோ குவாலிட்டி பேஸ் பண்ணியோ இல்லை டிசைன் அதை பற்றியோ எந்த கம்ப்ளைண்ட்டுமே கண்டிப்பாக வராது. I am guarantee for that. So கை விளக்கு, அதுக்கப்புறம் கற்பக விருட்சம் விளக்கு, விநாயகர் சிலை, எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் இந்த ஸ்டாண்டில். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அண்ட் இந்த பதிவினுடைய லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறது சரவண பவ போட்ட இந்த பிளேட்டு. பெரிய சைஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது, ஸ்மால் சைஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடியது. லக்ஷ்மி குபேரருக்காக இருக்கட்டும், முருகருக்காக இருக்கட்டும், நம்ம இந்த சரவண பவ ஓம் போட்ட விளக்கு வச்சு தட்டு வச்சு நம்ம தாராளமாக தீபம் போட்டுக்கலாம். ஒரு தீபமும் போட்டுக்கலாம், 6 தீபமும் நீங்கள் பெரிய தட்டில் போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.